தூங்கா நகரம் கூடல் மாநகர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மதுரை எம்பதியில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அந்த செல்வந்தருடைய செருக்கு ரொம்ப அதிகமாகிவிட்ட காரணத்தினால ஒரு சித்தர் அந்த செல்வந்தரை அப்படியே அதே இடத்துல நிற்க வச்சார், அப்படியே ஸ்தம்பிக்க வச்சார். அந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னால் அது ஆரப்பாளையம். அந்த ஆரப்பாளையத்தில் அப்படி அவர் நிற்க வச்சார் இல்லையா அந்த செல்வந்தர். அந்த செல்வந்தரை ஏன் அப்படி நிற்க வச்சார், அந்த மகான் யார், அவரோட ஜீவசமாதி ஆரப்பாளையத்தில் இருக்குது. அவருக்கு ட்ரெயின் தங்கவேல் சுவாமிகள் அப்படிங்கிற பேர் இருக்குது. அந்த மகானுடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது, அங்கே எப்படி வழிபட்டால் நமக்கு நிச்சயமாக நம்மளோட வேண்டுதலெல்லாம் கைகூடும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் எல்லாம் வல்ல அந்த சொக்கநாதரன் அருளால் நாம் தியானிக்கப் போகிறோம். வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. மதுரையில் ஆரப்பாளையம் பகுதி, அங்கே ஸ்ரீ தங்கவேல் சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே சுப்பையா சுவாமிகள் அப்படின்னு அவரோட வழியில் வந்த ஒரு மகான் அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கார். அவருடைய ஜீவசமாதியும் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். மதுரை ஆரப்பாளையம் வைகை கரை, அதுக்கு பக்கத்தில் ரொம்ப பல நூற்றாண்டு காலங்கள் பழமையான ஒரு ஜீவசமாதி இருக்குது. அதுதான் அந்த தங்கவேல் சுவாமிகளுடைய ஜீவசமாதி. சரி, இப்போ தங்கவேல் சுவாமிகள் ஜீவசமாதி அப்படின்னு சொல்லிட்ட உடனே இதையும் பழனி தங்கவேல் சுவாமிகளையும் நம்ம ஒரே சுவாமின்னு நினச்சிட வேண்டாம். ஏன்னா பல இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், ஒரே சித்தர் வந்து நிறைய இடத்துல ஜீவசமாதி எடுத்திருக்கார். இப்போ பார்த்தா குழந்தையானந்தா சுவாமிகள் வாரணாசியில் எடுத்திருக்கார், திரைலிங்க சுவாமிகளாக இருந்திருக்கார், வத்தலகுண்டில் எடுத்திருக்கார், மதுரையில் இருக்கக்கூடிய அரசரடியில் குழந்தையானந்த சுவாமிகளுக்கு ஜீவசமாதி இருக்கிறத பார்த்துருக்கோம். இது போலவே நம்ம வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், அருணாச்சலேஸ்வரர் கடாட்சத்தால் பிறந்த அந்த அற்புதமான ஞான குழந்தை, அது வந்து மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் இருக்குது. அது போலவே தங்கசாலை சென்னையிலையும் அவருக்கு ஒரு ஜீவசமாதி இருக்குது. சேஷாத்ரி பரபிரம்மத்துக்கு திருவண்ணாமலையில் அதிஷ்டான திருவண்ணாமலையில் ஜீவசமாதி இருந்த இருந்தாலும் ஊஞ்சலூரில் அவரோட அதிஷ்டானமும் இருக்குது. இது போல் மகான்களுக்கெல்லாம் பல பல இடங்களில் ஜீவசமாதி இருப்பது சாதாரணமான விஷயம். ஆனால் அது போல் இந்த தங்கவேல் சுவாமிகள் இல்லை. இந்த தங்கவேல் சுவாமிகள் வந்து மானூர் சுவாமிகளுடைய சிஷ்யராகப்பட்ட அந்த பழனி தங்கவேல் சுவாமிகள் வேறு, இவர் வேறுங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுறோம். அந்த தங்கவேல் சுவாமிகள் தான் அந்த காலத்தில் ஆங்கிலேய கலெக்டர்லாம் இருக்கும்போது அவருக்கு முன்னாடி இந்த ரோஜா பூ அப்படியே ஒரு ரோஜா பூ இதழ் அப்படியே தங்கமாக மாற்றி காட்சி ரசவாதத்தை பண்ணி காமிச்சு பத்தொன்பதாவது சித்தர் அப்படிங்கிற அற்புதமான பேரெல்லாம் வாங்கினார் அந்த தங்கவேல் சுவாமிகள். இந்த தங்கவேல் சுவாமிகள் ஒரு பெரிய அற்புதத்தை பண்ணார். என்ன அற்புதம் அப்படின்னா, மனுஷனுக்கு அழிக்கக்கூடிய ரொம்ப கஷ்டமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தால், அவனுக்கு இருக்கக்கூடிய உள்ளே இருக்கிற எதிரி எது அப்படின்னு பார்த்தா ஆணவம் அப்படிங்கிற அந்த எதிரி. இந்த ஆணவத்தை எப்படி அவர் அழித்தார் அப்படிங்கிறதுக்கு தான் அவருடைய அந்த சரித்திரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது.
சரி, இந்த மதுரையில் இந்த ஆரப்பாளையம் பகுதியில் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த மகானோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மரங்கள் அப்படியே இருக்குது. அது அப்படிலாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு தோட்டம் மாதிரியே அற்புதமான ஒரு தோற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி காமிக்கிறது. அங்கே விநாயகப் பெருமான் இருக்கார், முருகன், அம்மன் போன்ற தெய்வங்கள் எல்லாமும் அங்கே விக்கிரகங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அற்புதமான காட்சி தரக்கூடிய இடம், சாநித்தியம் நிறைந்த இடமாக இந்த ஆரப்பாளையத்தில் கூட இந்த மகானோட சமாதி இருக்குது. சரி, இங்கே தான் இந்த மகான் வாழ்ந்து கொண்டு வந்தார். இந்த தங்கவேல் சுவாமிகள் எதற்காக இங்கே வந்தார், அவருடைய அவதார நோக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே வந்து சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தங்கவேல் சுவாமிகள் வந்து தங்கியிருந்தார். தங்கி இருக்கும் பொழுது புட்டுத்தோப்பு மடம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த புட்டுத்தோப்பு மடத்துலேருந்து ஆரப்பாளையத்தில் அப்போது வந்து சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளோட மடம் இங்கே தான் அமைஞ்சிருந்தது. அப்போ ஆங்கிலேயர்காரர்கள் எல்லாம் இங்கே இருந்திருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஆங்கிலேயர்காரர்களே வந்து கட்டிக்குளம் சுட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் வந்து நமஸ்காரம் பண்ணியிருக்கார்கள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். மதுரை பல சித்தர்கள் வாழ்ந்து இன்றைக்கும் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூமி. குட்டையா சுவாமிகள், மதுரை மீனாட்சி அம்மனை குட்டையா அப்படின்னு கூப்பிட்டுருக்கா. கோவிலுக்கு நிறைய திருப்பணி செய்திருக்கார் அந்த குட்டையா சுவாமிகள். இது போன்ற பல பல மகான்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பூமி தான் மதுரை. அந்த சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளோட மடம் இருக்கு இல்லையா, அங்கே இந்த ஆரப்பாளையத்தில் தான் அப்பொழுது அது இருந்தது. இப்போ அது காகபுஜன்ற மலை கிட்டக்கு இருக்குது. இந்த அந்த மகான் அதுக்கு தினசரி வந்து போயின்னு இருப்பார். அப்படி அந்த காலகட்டத்தில் இங்கே வெள்ளைக்கண்ணு வெள்ளைக்கண்ணு அப்படிங்கிற ஒரு பக்தர் இருந்தார். அந்த வெள்ளைக்கண்ணு அவர் வந்து என்னன்னா, இறைவன் நிறைய செல்வ வளத்தை கொடுத்திருந்தான். செல்வ வளத்தை அதிகமாக கொடுத்திருந்த காரணத்தினால அவருக்கு எந்தவித குறையும் இல்லை அப்படின்னு மனசில் அவருக்கு ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது. இங்கே என்ன அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, அந்த நதிக்கரையில் ஒரு சுண்ணாம்பு காலவாசல் கூட வச்சிருந்தார் அந்த செல்வந்தர். அப்படி அவரோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு சுவாமி புட்டுத்தோப்பு மடத்திலிருந்து அந்த ராமலிங்க சுவாமிகள் மடத்திற்கு செல்வதை அப்படி ஆற்றங்கரையில் ஓரமாக இவர் பார்த்து கொண்டே இருக்கார். பார்த்து கொண்டு இருக்கும்பொழுது, சுவாமி நீங்கள் எங்கே போறீர்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது சுவாமிகள் சொல்றார், நான் ராமலிங்க சுவாமி மடத்துக்கு சென்று கொண்டிருப்பதாக சொல்கிறார். அப்போது எதுக்கு அங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சுவாமி சொல்கிறார், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இந்த சிவபுராணம் இது போன்ற பல ஆன்ம விஷயங்கள் எல்லாத்தையும் லயித்து அங்கே இருக்கக்கூடிய ப மற்ற சன்னியாசிகள் சித்தர்களுடனாம் பரிமாற்றங்கள் நடக்கும். அப்பொழுது அது அது அதற்காகவே நான் அங்கே செல்கிறேன் அப்படின்னு இந்த மகான் சொல்கிறார். அதற்கு இந்த செல்வந்தர் என்ன சொல்கிறாருன்னா, சரி நீங்கள் அதுதானே செய்கிறீர்கள், அவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே அதெல்லாம் நல்லா தெரியுமே, என்ன மாதிரி ஆட்களுக்கு தானே அதெல்லாம் தெரியாது, அப்போ எனக்கு நீங்கள் தெரியப்படுத்தினா அது ரொம்ப புண்ணியமாக இருக்குமே, தெரியாதவனுக்கு நீங்கள் அதை சொல்லிக் கொடுத்தா நல்லதாக இருக்குமே அப்படின்னு சொல்லி என் கூடயே வாழ ஆரம்பிங்கோ, நான் உங்களுக்கு மூணு வேளையும் உணவு கொடுத்துடுறேன், எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா இந்த இரவில் மட்டும் இந்த ராமாயணம் கதை, மகாபாரதம் கதை இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு தாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த மகான் கிட்டக்கு இவர் வேண்டி கேட்டுக்கொள்கிறார். சரி, அவரும் வந்து அவர் கேட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு இவரும் அதுக்கு சம சம்மதிச்சுடுறார். அப்படியே அவரோட வீட்டில் தங்க ஆரம்பிக்கிறார். இப்படியே அந்த வெள்ளைக்கண்ணோட வீட்டில் சுவாமி தங்கின்னு இருக்கார். தங்கின்னு இருக்கும் பொழுது அங்கே ஒரு விஷயம் சுவாமிக்கு தென்படுறது. என்ன அப்படின்னால், இந்த வெள்ளைக்கண்ணு இருக்கார் இல்லையா, அவர் ரொம்பவும் ரொம்ப ஒரு ரொம்ப பெரிய செல்வந்தர். அவருக்கு சமுதாயத்தில் அதிகமாக பலம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் சில சமூக அவலங்களும் நிகழ்ந்தது. அதாவது மனிதனும் மனிதனும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு பாவனை அந்த காலகட்டத்தில் இல்லை. அதாவது இவரோட வீட்டை யாரோ கடந்து போகணும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் வந்து சில பா சில சில கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு தான் அவர்கள் செல்ல வேண்டும். இப்போ ஒருவேளை அவங்க போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால் தொண்டை தலையில் கட்ட முடியாது, செருப்பணிந்தெல்லாம் செல்ல முடியாது. இது போல் சில சமூக அவலங்கள் அன்னைக்கு அந்த காலத்தில் இருந்தது. சுவாமிகள் இதை பார்த்து சொல்கிறார், எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது நீ செய்யறது தப்பு, இது செய்யறதை முதல்ல நிறுத்து அப்படின்னு சுவாமி சொல்கிறார். அதற்கு அவர் வந்து அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது சுவாமி, இப்போ நீ ஏன் என்கிட்ட மூணு வேளை சாப்பாடு வாங்கி தானே தின்னு இருக்க, உன்னால் என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு செருக்கின் உச்சத்துக்கே போய் அந்த சுவாமி கிட்டக்க சொல்கிறார், உன்னால் என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சுவாமிகள் அப்படியே சிரிக்கிறார். சிரிச்சுட்டு அவர் சொல்கிறார், என்கிட்ட இவ்வளோ பணம் செல்வம் எல்லாமே எனக்கு இருக்குது, என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி எப்படி அந்த ஹிரண்யகசிபு சொன்னாலோ அது போலவே இந்த செல்வந்தரும் சொல்கிறார். சரி, சுவாமி வந்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே நீ இங்கேயே நில் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறார். அந்த செல்வந்தர் அதே இடத்துல அவர் வீட்டு முன்னாடி அப்படியே நின்றுட்டு இருக்கார். அப்படியே ஒரு நாள் முழுக்க ஒரு இரவு கழியிறது, அடுத்த நாள் காலையிலும் வருது. அவருடைய வேலைக்காரர்கள் வராங்க. அந்த செல்வந்தர் அப்படியே ஸ்தம்பித்து போய் பிரமித்து போய் நின்று கொண்டிருக்கிறத அப்படியே பார்க்கிறார்கள். அப்படி பார்த்தோன்னே இவர் ம இந்த மகான் வரார். மகான் வந்து சரி பாவம் அப்படின்னு சொல்லி அவர் மேலே பரிதாபப்பட்டு இவருக்கு அந்த சாப விமோசனத்தையும் கொடுக்குறார். கொடுத்துட்டு அவர் சொல்கிறார், நான் அவனை அப்படியே நில்லுன்னு சொன்னதுக்கே நின்றுட்டேன், நான் அவனை என்ன பண்ண முடியும்னு நீ கேட்ட, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, தபோசக்திக்கு என்ற தனி பலம் இருக்கிறது அல்லவா, ஆணவத்துக்கு வந்து அழிய வேண்டும் அப்படிங்கிற விதியும் இருக்குது, இது ரெண்டும் சேர்ந்ததுனால் உன்னுடைய அழிவு தான் நடக்கும், அதனால் இந்த மாதிரி ஒரு செருக்கை நீ தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்னோன்னே அவருக்கு ஒன்று புரிய வருது, சரி நம்ம தப்பாக நடந்துட்டோம் அப்படின்னு புரிஞ்சுண்டு சுவாமியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அப்போ சுவாமி கேட்கிறார், இது மட்டும் இல்லை, உனக்கு குழந்தையெல்லாம் இல்லை தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏன்னா நீ போன மூணு ஜென்மத்தில் நிறைய பாவம் பண்ணியிருக்க, உனக்கு இந்த இந்த குழந்தை பிள்ளை செல்வம் உனக்கு இல்லை தானே அப்படின்னு கேட்கிறார். அப்போ தான் அந்த செல்வந்தருக்கு சரி நம்ம இப்படி வாழ்ந்த வாழ்க்கை சரியில்லை போல் இருக்கு அப்படின்னு அப்போ தான் புரிஞ்சு சுவாமிகளோட பாதங்களில் விழுந்துடுறார். இப்படி கொஞ்ச நாள் போக போக அந்த செல்வந்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுறது. அப்போது அவர் மரண படுக்கையில் இருக்கும்போது அவரோட மனைவியை கூப்பிட்டு சொல்றார், இந்த மகான் ரொம்ப பெரிய மகான் தங்கவேல் சுவாமிகள், இந்த மகானுடைய ஜீவசமாதி நம் இருக்கும் இடத்திலேயே அமைய வேண்டும், அப்படின்னா நமக்கு அது பெரிய புண்ணியம், நமக்கு அது பெரிய பாக்கியமாக அமையும், நமக்கு அது மோட்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றார். சரி அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய மனைவியும் அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிடுறார். அதோடு இவர் உடனே இவருக்கு அந்த மரணமும் நிகழ்ந்துடுறது. அதோட அந்த செல்வந்தருடைய லௌகிக வாழ்க்கை அதோட முடிஞ்சிடுறது. இப்படியே அந்த மகானும் கொஞ்ச நாள் அங்கே வாழ்ந்தவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாத்தையும் போக்கி அந்த மகான் வாழ்ந்து கொண்டு வரார். அது இதற்கு பிறகு அந்த மகானுடைய ஜீவசமாதியாகப்பட்டது ஆரப்பாளையத்தில் அமையப்படுறது. அந்த ஆரப்பாளையத்தில் அமைக்கப்பட்ட ஜீவசமாதி அப்படியே கொஞ்ச நாள் நகர நகர சுப்பையா சுவாமிகள் அப்படின்னு ஒரு மகானும் வரார். அவரும் அந்த சமாதி எல்லாம் பராமரிக்கிறார், அங்கே பூஜை எல்லாம் செய்கிறார். இப்படி இந்த ஒரு அற்புதமான சாநித்தியம் நிறைந்த ஒரு அருள் கஷேத்திரம் மதுரை ஆரப்பாளையத்தில் உருவானதான வரலாறு வந்து இதுதான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மகானோட ஜீவசமாதி இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொன்னால், அதாவது அங்கே நடக்கக்கூடிய நட்ச அந்த நடக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, பௌர்ணமி அமாவாசை போல நாள் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்துட்டு இருபத்தோரு முறை அந்த பகுதியை சுற்றி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வேண்டி கேட்ட காரியங்கள்லாம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கண்கூடான சத்தியம். இந்த இருபத்தோரு முறை பிரதட்சணம் வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் அந்த மகானுடைய அருள் சத்தியமாக சாதித்து கொடுக்கும் அப்படிங்கிற பரிபூர்ண நம்பிக்கை இருந்தது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த மகான் அதை நிறைவேற்றி வைக்க சித்தமாகவே இருக்கிறார். அதனால் நாமும் மதுரை ஆரப்பாளையத்துக்கு சென்று இந்த மகான் தங்கவேல் சுவாமிகளுடைய அருள் கடாட்சத்துக்கும் ஸ்ரீ சுப்பையா சுவாமிகள் அருள் கடாட்சத்துக்கும் பரிபூர்ண பாத்திரமாக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் அந்த அங்கையர்கண்ணின் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.